சுத்தாதீங்க. ஏன்னா அரச மரத்துலேருந்து செரிட்டோன்னு ஒரு வாயு வரும். அந்த வாயுவை சுவாசித்தா நமக்கு நல்ல ஞாபக சக்தி வரும். அதனால் காலையில் ஒன்பது மணி வரைக்கும் அங்கே சுற்றிட்டு வந்தால் நல்ல படிப்பு வரும், நல்ல ஞாபகம் இருக்கும். மாமியாரை எப்படி திட்டலாங்கிறதெல்லாம் கூட ஞாபகம் வரும். ஆனால் சாயந்தரம் மேலே போய் சுற்றுனீங்கன்னா ஞாபகமெல்லாம் போயிடும். அதனால தான் விளக்கு வச்சாட்டும் அரச மரத்துக்கிட்ட போகாதடி, பிசாசு பிடிச்சிக்கோமாங்க அந்த காலத்தில். அந்த காலத்தில் அரச மரம் அது செரிட்டோங்கிற வாயு, அது ஞாபக சக்தி போயிடும், வியாதியெல்லாம் வரும். அதனால் அரச மரத்தின் கீழே இருக்கிற பிள்ளையாரை சுத்தாதே. காலையில் ஒன்பது மணிக்கு முன்னால் போனால் எத்தனை சுற்று சுற்றுறோம்? ஏழு சுற்று. நவகிரகத்தை ஒன்பது, பிள்ளையார் கோயிலில் ஒரு சுற்று, சிவன் கோயிலில் மூணு சுற்று, அம்பாள் கோயிலில் அஞ்சு சுற்று, பெருமாள் கோயிலில் அஞ்சு சுற்று. இங்கே நாமக்கல்ல ஆஞ்சநேயர் எப்போ வேணால் உள்ளே போகலாம். இப்போ அதெல்லாம் கெடுத்துவிட்டான். எல்லாம் பணம் வந்த உடனே அதுக்கு கேட்டை போட்டு பூட்டி எல்லாருக்கும் சொந்தமாக இருந்த ஆஞ்சநேயரை கொஞ்சம் பேர் மட்டும் வச்சுக்கிட்டான். அப்போ